ஆசிரியர் தேர்வு வாரியத்திலிருந்து அடுத்து அடுத்து ரொம்ப முக்கியமான செய்திகள் வெளிவந்த வண்ணமாக தான் இருக்குது. நமக்கு இப்போ கொடுத்துருக்க இந்த பத்திரிகை செய்தி நோட்டிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா பல்கலைக்கழகம் மூலம் பொறியியல் பாடங்களுக்கான 232 உதவி பேராசிரியர்கள் மற்றும் உதவி நூலகர்கள் மற்றும் உதவி உடற்கல்வி இயக்குநர்கள். ஸோ இந்த பணியிடங்களுக்கான, அதாவது நம்மளோட வேக்கன்சி காலி பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா 232. அண்ட் என்னென்ன போஸ்ட்டுக்கெல்லாம் நம்ம வந்து அப்ளை பண்ணியிருந்தோம் அப்படின்னா, உதவி பேராசிரியர்கள், assistant professors, assistant librarian, assistant physical director. So இந்த மாதிரி பல்வேறு போஸ்டிங்க்கு நம்ம அப்ளை பண்ணியிருந்தோம். கிட்டத்தட்ட நம்ம எல்லாருமே அண்ணா பல்கலைக்கழகம் கீழே நடக்கக்கூடிய இந்த எக்ஸாமுக்கு நம்ம அப்ளை பண்ணிட்டு 1 இயர் கிட்ட வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ இதுக்குரிய எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்கள் சப்ஜெக்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குரிய மெட்டீரியலும் டெஸ்ட் சீரிஸும் நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த எக்ஸாமோட தேதி எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏப்ரல் மாதம் இந்த ஆண்டு 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி மற்றும் 6ஆம் தேதி இந்த எக்ஸாம் நடக்குது. ஸோ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு மாதம் ஒரு 45 நாள் 50 நாள் உங்கள் கையில் இருக்குது. ஸோ இது ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது உங்களுக்கு மெட்டீரியல் டெஸ்ட் தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக நீங்கள் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பர் கால் பண்ணி உங்களோட மெட்டீரியலும் டெஸ்ட் சீரிஸும் வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய Hall Ticket வந்து டிஆர்பிக்குரிய வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்கும். இப்போ அவைலபிளாக இருக்காது, பட் நம்ம எக்ஸாமுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவைலபிளாக இருக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது ஏப்ரல் 1ஆம் தேதி இல்லை மார்ச் 31ஆம் தேதி இந்த தேதிகளில் Hall Ticket அவைலபிளாக இருக்குங்கிறாங்க. அண்ட் அதோட நம்ம ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணும்பொழுது இதுக்குரிய லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போங்க. உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணலாம். நிறைய பேர் வந்து மேம் என்னோட பாஸ்வேர்ட் மறந்து போச்சு, எங்கே இருக்குது தெரியல அப்படி சொல்கிறீங்க. நீங்கள் எந்த மெயில் ஐடி அப்ளை பண்ணும்போது கொடுத்துருந்தீங்களோ அந்த மெயில் ஐடிக்கு உங்களோட யூசர் அப்ளிகேஷன் நம்பரும், which means user ஐடியும் பாஸ்வேர்டும் வந்திருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு பாஸ்வேர்டு மறந்துட்டாலும் கூட நீங்கள் வந்து அந்த பாஸ்வேர்டை ஃபர்கெட் பாஸ்வேர்ட் கொடுத்து ரீக்ரியேட் பண்ணி ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப பதட்டப்படாதீங்க, ரிலாக்ஸாக லாஸ்ட் இந்த 50 டேஸில் ஈஸியாக இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்களோட ப்ரிப்பரேஷனுக்கு உதவும் வகையில் நான் சொன்ன மாதிரி சிக்ஷா கிளாஸில் மெட்டீரியல் அண்ட் டெஸ்ட் சீரிஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களோட சப்ஜெக்ட் சொல்லி அதற்குரிய மெட்டீரியலை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். So thank you all, all the very best.